சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வாழ்வளிக்க வந்த தெய்வமும் வழிகாட்ட வந்த தெய்வமாக இருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்ட விடுதலையின் ஆசீர்வாதங்கள், சுகம் என்ற ஆசீர்வாதம், பரிசுத்தம் என்ற ஆசீர்வாதம், நித்தியத்தோடு சம்பந்தப்பட்ட சகல ஆசீர்வாதங்களையும் தேவனிடத்தில் பெற்று வாழ வேண்டும் என்ற அந்த வெளிச்சத்துக்கு வேண்டிய விடுதலையின் சத்தியத்தை உங்களுக்கு கொடுத்து, நீங்கள் கேட்கிற இந்த காரியங்கள், நீங்கள் பார்க்கிற இந்த நிகழ்ச்சி உங்களுக்குள்ள தேவன் கிரியை செய்கிற, பேசுகிற, பலப்படுத்துகிற காரியத்துக்கு துணை செய்வதாக இருப்பதாக என்று சொல்லி இந்த வார்த்தையில கொண்டு வருகிறோம். நொறுக்கப்படுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆத்மாவிலே காணப்படும் நொறுக்கப்பட்டது, உள்ளத்துக்குள்ளே காணப்படுகிற உடைக்கப்பட்ட அந்த நொறுக்கப்படுதல் என்ற காரியத்தை குறித்த அடுத்த வார்த்தை நான் சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், ஒரு நபருக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட உடைக்கப்பட்ட ஆத்தும பகுதிகள் இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆத்துமா நமக்குள்ள ஆண்டவர் படைத்த ஆத்துமா, அது உடைக்கப்படுகிற பொழுது ஏதோ ஒன்றை உடைச்சா ரெண்டாகுது என்று சொல்லப்படுகிற ரெண்டு காரியம் மாத்திரமல்ல. ரெண்டு காரியம் மாத்திரம் இருந்தால் அதை எப்படி சொல்லலாம்? இரு மனம் என்று சொல்லலாம். ஒரு மனம் உள்ளவர்கள் என்று சொல்லி நம்ம அழைத்த தேவன் இரு மனம் உள்ளவர்களே என்று சொல்கிறார்ல, ஒருத்தருக்குள்ளே காணப்படுற ரெண்டு மனம். ஆனால் நொறுக்கப்படுதல் என்று வருகிற பொழுது ரெண்டு மாத்திரமல்ல, ஒன்றுக்கு மேற்பட்ட பல பகுதிகளாக. இப்போ ஒரு பொருளை நீங்கள் எடுத்து வெட்டுறீங்கன்னா அது ரெண்டாக வெட்டப்பட்டு ரெண்டு பீஸ் வரலாம், ரெண்டு. ஆனால் ஒரு கிளாஸ் கீழே இப்படி தடுமாறி கீழே விழுகிற பொழுது அது பல துண்டுகளாக உடைக்கப்பட்ட காரியம் இருக்குது. ஆகவே இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட உடைக்கப்பட்ட ஆத்மாவின் பகுதிகள் என்பது ஒரு நபருக்குள்ள பல வேறுபட்ட காலங்களில், பல வேறுபட்ட நிகழ்ச்சிகளால், பல வேறுபட்ட நபர்களால், பல வேறுபட்ட சூழ்நிலைகளுக்குள்ள ஒவ்வொரு முறையும் ஒரு உடைப்பு, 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 உடைப்பு என்று சொல்லி நடந்து நடந்து, குழந்தையாக இருந்த பொழுது நடந்த ஒரு நிகழ்ச்சி, படிக்கிற பொழுது நடந்த நிகழ்ச்சி, வாலிபத்தின் பொழுது நடந்த நிகழ்ச்சி, குடும்பத்துக்குள்ளே நடந்த நிகழ்ச்சி, குடும்பத்துக்கு வெளியில் நடந்த நிகழ்ச்சி, பள்ளிக்கூடத்தில் நடந்த நிகழ்ச்சி, கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சி, நீங்கள் தெரிஞ்ச நபர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சிகள், தெரியாத நபர்களால் ஏற்பட்ட நிகழ்ச்சிகள், உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட காரியங்கள், இப்படி எத்தனையோ காரியங்கள் மூலமாக ஒவ்வொரு முறையும் ஒரு தாக்குதல், ஒரு போராட்டத்தின் உடைக்கப்பட்ட காரியம் வரும்பொழுதெல்லாம் உங்களுக்குள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதியில் உடைக்கப்பட்டு அதனுடைய தாக்கமான இன்றைக்கு இவ்வளோ பெரிய வெளிச்சத்துக்குள்ளே வந்து நல்லா வசனம் தெரியுது, நல்லா ஜெபம் பண்ணுறேன், நல்லா பைபிள் படிக்கிறேன், நல்லா சபைக்கு போகிறேன், நல்லா ஊழியம்லாம் செய்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளே ஏன் இப்படி ஒரு காரியங்கள், தொய்வுகள் வருகிறது, சோர்வுகள் வருகிறது, பயப்படுகிற காரியம் இருக்கிறது, பலவீனம் வருகிறது, வியாதிக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண முடியல என்று சொல்லி இருக்கிற அந்த காரியத்துக்கு நான் சொல்ல விரும்பும் குறிப்பை சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பகுதி உணர்த்தப்பட்டு அது சரியாச்சுன்னு சொல்லி நிற்காதீங்க. இன்னும் எந்தெந்த பகுதியெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதிகள் என்றால் எண்ணற்ற காரியங்கள் இருக்க முடியும். ஒன்று அது முழுமையாக்கப்படுற வரைக்கும் ஆவியான கொடுக்கிற அந்த ஊழியத்தில் ஒரு பகுதியிலிருந்து அடுத்த பகுதி, அடுத்த பகுதி, அடுத்த பகுதி, இந்த பிரிக்கப்பட்ட பகுதியெல்லாம், உடைக்கப்பட்ட பகுதியெல்லாம் மீண்டும் சுகமாக்கப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரே மனமாக ஒரு முழு ஆத்மாவாக மாற்றப்பட வேண்டும் என்ற அந்த வெளிச்சத்தை தான் இதில் உங்களுக்கு பேசிக் கொண்டு வருகிறேன். அவை இந்த உடைக்கப்பட்ட காரியங்கள், நொறுக்கப்பட்ட காரியங்கள், அது சுக்கு நூறாக்கப்பட்ட காரியங்கள் இருக்குமானாலும், நூறு விதமான பகுதிகள் நமக்குள்ள உடைக்கப்பட்டு கிடந்தாலும் ஆண்டவரால் எல்லாத்தையும் சுகமாக்கி சரியாக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்களானால் ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களுக்குள்ள ஒரு முதிர்ச்சியை, உங்களுக்குள்ள ஒரு நல்ல தெய்வீகமான கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற அந்த சாட்சியை வெளிப்படுத்துவார். அதை எதிர்பார்ப்பீர்களாக. எங்களுக்கு வேண்டிய பலனையும் எங்களுக்கு வேண்டிய கிருபைகளையும் எங்களுக்கு வேண்டிய வெளிப்பாடுகளையும் தந்து கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே, இந்த நாட்களில் எங்களுக்குள்ள உடைக்கப்பட்ட பகுதி ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மாத்திரமல்ல, எண்ணற்ற காரியங்கள் இருக்க முடியும்னு சொல்லியிருக்கிற அந்த காரியத்தை எங்கள் ஆத்மாவை குறித்து நீர் காண்பித்து அதை ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் சுகமாக்கி சுத்திகரித்து முழுமைப்படுத்துகிற காரியத்துக்கு கொண்டு வர எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகள் அந்த அனுபவத்தில் வளருவார்களாக, வளருவார்களாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.